உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்று நாம் எதை பற்றி பேச போறோம்னா, கொங்கு எழுச்சி மாநாடு, இத மாநாட்டை பற்றி தான் பேச போறோம். இதுல போய் என்னங்க இருக்கு, ஒரு அரசியல் கட்சி நடத்துறாங்க, அதுல போய் என்ன இருக்கு, அந்த மாநாட்டை பத்தி என்ன பேசணும், என்ன விவாதிக்க போறீங்க, இல்ல என்ன கருத்துக்கள் சொல்ல போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப மனவேதனையோடும் இல்ல மன அழுத்தத்தோடும் தான் இந்த கருத்துக்களையே நான் பதிவு பண்ண விரும்புறேன். காரணம், இந்த கொங்கு வேளாள கவுண்டர்களுக்காக முதலில் ஒரு சங்கமாக 1930களில் ஆரம்பித்தவர் கோயம்புத்தூர் ஐயா திரு காலம் சென்ற வெள்ளியங்கிரி கவுண்டர். அது அந்த பகுதிகளில் இருந்தது. அதன் பிறகு ஒரு மாபெரும் சங்கமாக நம் சமூகத்தினுடைய இடஒதுக்கீட்டுக்காக அதிகாரப்பூர்வமா நிறுவியவர்களுள் முக்கியமானவர் ஐயா திரு கோவி செழியன், ஆடிட்டர் திரு பாலசுப்ரமணியம் அவர்கள், பின்பு ஒட்டஞ்சத்திரம் திரு நாச்சிமுத்து கவுண்டர் போன்ற பலர், அரூர் முத்து கவுண்டர் என்னும் பலர் நம் சமூகத்துக்காக பெயர் தெரியாமல் உழைத்த மறைந்தவர்களும் இருக்காங்க, நிகழ்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கவர்களும் இருக்காங்க. அதையெல்லாம் நம்ம மறுத்திட முடியாது. அப்படிப்பட்ட ஐயா திரு கோவை செழியனுக்கும் அரூர் முத்துக்கவுண்டருக்கும் ஆடிட்டர் பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும் கிடைத்திடாத அங்கீகாரம் Kongunadu முன்னேற்ற கழகமாய் முதல் முதலில் ஆரம்பித்து, நம் சமூகம், இந்த சமூகம் இவ்வளவுலாம் இல்லப்பா, இவங்களுடைய மக்கள் தொகையெல்லாம் கம்மி அப்படின்னு பிறர் சொல்லிக்கிட்டு இருந்த சூழ்நிலையில இவங்கெல்லாம் வந்து அபகரிக்கிறாங்க, பிற மக்களினுடைய இடத்தை இவங்க கொங்கு வேளாள கவுண்டர்கள் அபகரிச்சுக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு சூழல்ல, என் சமூகத்தினுடைய மக்கள் தொகையை பார் அப்படிங்கிற அடிப்படையில் சுயேட்சையாக நின்ற தொகுதிகளெல்லாம் 1 லட்சத்துக்கு மேல வாக்கு, ஏறத்தாழ 13 லட்சம் வாக்குகள். ஒன்ன மறந்துட வேண்டாம். அதே காலகட்டத்தில் திரு thaniyarasu அவர்கள் இவங்களை எதிர்த்து, Kongunadu முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து, கொங்கு முன்னேற்ற கழகத்தை இல்ல Kongunadu முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து தனியா கேண்டிடேட்ஸ் ஃபைல் பண்றார். அப்ப அவரும் ஒரு கணிசமான வாக்கை பிரிக்கிறார். திமுக அதிமுக எல்லா கட்சியிலையும் அந்த பாராளுமன்ற தேர்தலில் நின்ற அத்தனை பேருமே நம் சமூகத்தை சார்ந்தவர்கள். சோ அப்ப அவ்வளவு ஓட்டு பிரிந்தும் தனியா 13 லட்சம் வாக்குகளுக்கு மேல வாங்கணும். சோ அதை பார்த்து உண்மையாலுமே மற்ற அரசியல் கட்சியெல்லாம் பிரமித்து போச்சு. அது மிகப்பெரிய சாதனை. அப்படிப்பட்ட சாதனையை அன்றைய காலகட்டத்தில் செய்து காட்டியவர்களுள் ஒருவர் திரு ER ereswaran. அதை மறுத்தரவே முடியாது. பலர் திரு ஈஸ்வரன் அவர்களுடைய தனி மனித பிறப்பையும் வாழ்க்கையையும் கமெண்ட் பண்ணி பேசுறாங்க. அதில் எனக்கு உடன்பாடே கிடையாது. அது ரொம்ப தப்பான செயலா, அது ஒரு அருவருக்கத்தக்க செயலா நான் தனிப்பட்ட முறையில பார்க்கிறேன். ஆனா அவர் எந்த இடத்துல எல்லாம் சறுக்கிறார் அப்படிங்கிறத நான் என்னுடைய கண்ணோட்டத்திலிருந்து பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன், இளைஞர்களுடைய கண்ணோட்டத்திலிருந்து பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். காரணம், சில இடங்களில் இந்த இப்ப இவர் நடத்திக்கிட்டு இருக்க இந்த Kongunadu மக்கள் தேசிய கட்சி, இந்த கட்சி வந்து அனைவருக்குமான கட்சி. இந்த சாதி ஒழிப்பு இல்லை வந்துட்டு அருந்ததியர் அவர்களுடைய மாநாட்டில், நாம் மதிக்கக்கூடிய அருந்ததியர் சமூகத்தினுடைய மாநாட்டுக்கு இவர் சென்று பேசினதுல எந்த தப்பும் கிடையாது. ஆனா அங்க சென்று என்ன பேசினாருங்கிறது தான் இங்க விவாதிக்கப்படுது. நான் சார்ந்த சமூகம் என்னை கைவிட்டாலும் அருந்ததி சமூகம் கைவிடலன்னு சொன்னது இங்க யாரும் ரசிக்கல. அதை உண்மையாலுமே மக்கள் யாரும் விரும்பல. ரெண்டாவது, திரு பொல்லான்கிற ஒரு நபரை பற்றி எந்த புரிதலும் இல்லாம இவர் ஸ்டேஜில் ஏறி பேசிட்டு வர்றார். பொல்லான்கிற நபர் வாழ்ந்தார், ஆனா உளவு பிரிவு தளபதியா வாழ்ந்தாராங்கிறதான் பிரச்சனையே. அது சுபேதார் வேலப்பன் எனும் நபர் தான் உளவு பிரிவு தளபதியா வாழ்ந்தார். அவர் ஆங்கிலேய படைகளால் கொல்லப்பட்டார். theeran சின்னமலையினுடைய வரலாறுல அப்படித்தான் பதியப்பட்டிருக்கு. 200க்கும் மேற்பட்ட, இல்ல ஒரு குறைந்தபட்சம் புத்தகமா எழுதுனது ஒரு 20 to 30 எழுத்தாளர்களுக்கு மேல எழுதியிருப்பாங்க theeran சின்னமலையினுடைய வாழ்க்கை வரலாறு. ஒரு காலத்துல theeran சின்னமலையே கற்பனை கதாபாத்திரம்னு சொல்லிக்கிட்டு இருந்த அமைப்புகளே இன்னைக்கு வந்து theeran சின்னமலை வாழ்ந்து மறைந்த ஒரு முன்னோருங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. சவுத் இந்தியன் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் இல்ல சவுத் இந்தியன் லிபரலைசேஷன் போன்ற புத்தகங்களும் இதுக்கு வலு சேர்ப்பதா இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த நிலையில இந்த கொங்கு தமிழர் எழுச்சி மாநாடு அப்படிங்கிறத, சாரி நம்ம எதுக்காக பேச வந்தோங்கிறத மறந்துட்டேன். ஸோ அப்படி இருந்த நபர்களுக்கு கிடைக்காத அங்கீகாரம் திரு ER ஈஸ்வரனுக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு சட்ட சபை உறுப்பினர். ஸோ இப்படிப்பட்ட சட்டமன்ற உறுப்பினரா திரு ஈஸ்வரனும் பாராளுமன்ற உறுப்பினரா திரு AKP Chinraj அவர்களும் வெற்றி பெற்றிருக்காங்க. அது இந்த கொங்கு மக்களுக்கான இல்ல ஒரு பிரதித்துவமா பார்க்கப்படும் மற்ற மக்களினால். நாம அதை ரசிக்கலைன்னா, இல்ல நம் சமூகத்தை சார்ந்தவர்கள் அதை ரசிக்கலைன்னா கூட பிற மக்கள் பார்க்கும்போது இவங்க இன்னார் சமூகம், அந்த சமூகத்தை சார்ந்த இவங்க ஜெயிச்சிருக்காங்க. அதுலயும் குறிப்பா AKP Chinraj அவர்களை நான் ஒரு விதத்துல பாராட்டணும்னா, பாராளுமன்றத்தில் போய் திரு theeran சின்னமலையின் மீது ஆணையிட்டு நான் பதவியேற்றுக் கொள்கிறேன்னு சொல்லி பேசினது ரொம்ப ரசிக்கும்படியா இருந்தது. முன்னால் குறிப்பா இந்த நாமக்கல், salem பகுதிகள், தருமபுரி பகுதிகளெல்லாம் திரு thaniyarasu அவர்களுக்கு உயிரையே கொடுத்து உழைத்து ஓடாய் தேஞ்சு ரொம்ப வருத்தப்படுறவங்களுக்கு மத்தியில ereswaran அவர்கள் பின்னாடி சென்று இந்த சமூக உணர்வோட இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் அது ஒரு மருந்தா இருந்தது. அப்படி கூட திரு thaniyarasu அவர்கள் எதுவும் செய்யல. அதுக்கு மாறா நான் சாதியை வெறுப்பேன்னு சொல்லிட்டார். முன்னாளில் அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு பாடுபட்டு இயக்கத்தை வளர்த்திருந்தாலும் பின்னாளில் அவர் செல்வதை கூட இருந்த இளைஞர்களே ரசிக்காம போனதுக்கு அது ஒரு காரணமா இருந்தது. ஆனா இன்று திரு ER ereswaran அவர்களுடைய இந்த Kongunadu மக்கள் தேசிய கட்சியில் இருக்கக்கூடிய குளறுபடிகளாகவும் இல்ல சில வருத்தத்தக்க செய்திகளாகவும் இளைஞர்களுள் பலர் பார்ப்பது எதைனா, இல்ல அந்த கட்சியை சார்ந்த சிலருமே எண்ணுவது எதைன்னு பாத்தீங்கன்னா, இந்த Kummi ஆட்டம். உண்மையாலுமே இந்த கலை நல்லதா கெட்டதான்னு கேட்டீங்கன்னா ரொம்ப அருமையான கலை. இந்த கலையை பரப்பணும், இந்த கலையை வந்து எல்லாரும் கத்துக்கணும், அதுல மாறுபட்ட கருத்தே இல்லை. குறிப்பா பெண்கள் கத்துக்கிட்டு ஆடட்டும், அவங்களுக்கான மன உறுதி கிடைக்கும், மன சிதைவு ஏற்படாம இல்ல பல்வேறு சிந்தனைகள் அவங்களுக்குள்ள இல்லாம ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான ஃபீல் இல்லாம ஒரு ஃப்ரீயா ஃபீல் பண்றதுக்கு அது ஒரு அருமையான கலை. உடல் வலிமையும் மன ஒருமைப்பாடும் அதில் கிடைக்கும்.
அப்படிப்பட்ட ஒரு அழகான கலை. ஆனா அந்த கலையை இன்று எப்படியான வடிவமா கொண்டு போயிட்டாங்க. ஒரே ஊர்ல இல்ல பக்கத்து ஊர்ல இல்ல என் அம்மா பிறந்த ஊர்ல நான் போய் ஆடுவது பெரிய விஷயமா இருக்காது. அதையெல்லாம் விடுத்து எங்கேயோ சம்பந்தமே இல்லாத ஒரு இடத்துல நம்ம பிள்ளையை கொண்டு போய் ஆட விடுறதில் எனக்கு உடன்பாடு இல்லைங்க பர்சனலா. அதுதான் என்னுடைய தனிப்பட்ட எண்ணமா நான் கருதுறேன். ஒரு அருமையான அற்புதமான கலை. அதுவும் குறிப்பா நீங்க நாமக்கல், salem இந்த பகுதிகளில் எல்லாம் பாத்தீங்கன்னா இறப்பு வீடுகளில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் முன்னாடி Kummi அடிச்சு பெண்கள் ஆடுவாங்க. ஸோ இந்த கும்மிங்கிறது ஒரு இறை வணக்கத்துக்காக மட்டுமே இல்லை, வாழ்ந்து மறைந்து அவர்களை இறைவனாய் பாவித்தும் இந்த வள்ளி Kummi நடக்கும். போர் வீரர்களுக்காக முன்காலங்களில் வள்ளி Kummi அடிச்சிருக்காங்க. ஒரு போர் வீரனுடைய வாழ்க்கை வரலாற பாடி வள்ளி Kummi ஆடி இருப்பாங்க நம் பெண்கள் இல்லை ஆண்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கலை. பார், இப்படி ஒரு வீரன் வாழ்ந்து மறைஞ்சான், நீயும் இப்படி ஒரு வீரனாக மறைந்தால் வாழ்ந்தால் உன்னுடைய வீரத்தையும் நாங்கள் Kummi பாட்டாய் பாடுவோம்ங்கிறத சில போர் வீரர்களுக்கு இவங்க வந்து ஒரு மெசேஜா கொண்டு போயிருக்காங்க இந்த கலையின் மூலமா. எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கலை. அது போலவே உள்ளி வளவு என்னும் பெருஞ்சலங்கை ஆட்டத்துக்கும் ஒரு தனி வரலாறு உண்டு. அப்படிப்பட்ட அற்புதமான கலைகள் இந்த கலைகள் எல்லாம். ஸோ இந்த கலைகளை நாம மாநாட்டில் முன்னிலைப்படுத்துவதை விட மாநாட்டின் கொள்கைகள் என்ன, இந்த மக்களை ஒருங்கிணைத்தால் இந்த மக்களுக்கான ஒரு எழுச்சி எப்படி கிடைக்குங்கிறதை எல்லாம் முன்னிறுத்தினா இன்னும் அற்புதமா இருக்கும். இதை திரு ER ereswaran கேட்கலாம், இல்லை அவங்க அமைப்பை சார்ந்தவங்க கேட்கலாம், இந்த பசங்களுக்கெல்லாம் வேலை என்னடா, எதை செஞ்சாலும் எதையாவது பேசிட்டு சொல்லிட்டு திரியிறானுங்க அப்படின்னு கூட நீங்க எள்ளி நகையாடிட்டு போகலாம். ஆனா இது பல இளைஞர்களின் மன எண்ணம்ங்கிறதை யாரும் மறந்துட வேண்டாம். அதுதான் நம்ம மீண்டும் இந்த இடத்துல சொல்ல வேண்டியிருக்கு. நாங்கள் எல்லாம் அரசியல்வாதிகள் அல்ல. நாங்கள் எல்லாம் எங்களுடைய தொழிலை நோக்கி பொருளாதாரத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிற கொங்கு வேளாள கவுண்டர் இனத்தில் பிறந்த சாமானியர்கள். எங்களுடைய இலக்கு பொருளாதாரத்தில் நாங்க முன்னேறணும், நாங்க முன்னேறினதுக்கு அப்புறம் இந்த இனத்தை பற்றி ஏதாவது சிந்திக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மனநிலை தான். ஆனாலும் எங்களுடைய எண்ணங்களையும் பதிவு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாங்களா இருக்கிறோம். ஆக இந்த Kummi ஆட்டங்களில் சில முறைகளை படுத்தி அதிலும் சில தவறுகள்லாம் நடக்குதுன்னு சொல்றாங்க. அதெல்லாம் ரொம்ப வருத்தமா இருக்குது. அதை விட இன்னும் நான் வருத்தப்படுவது என்னன்னா, இந்த சமூக இளைஞர்கள் நம்மளுடைய வீரமிக்க மரபணு என்னங்கிறதையே மறந்துட்டு, நாம் ஒரு போர் சமூகத்தில் பிறந்த உழைக்கும் மக்கள்ங்கிறதையே மறந்துட்டு, நம் போரையும் வேளாண் குடியாகிய இல்ல வேளாண் துறையும் போரும் நமக்கான இரு கண்களாய் வாழ்ந்த சமூகம் நம் முன்னோர்கள் என்பதையெல்லாம் மறந்துட்டு நம் சமூக இளைஞர்கள் சம்பந்தமே இல்லாம இவனும் Kummi அடிக்க போறான். ஆண்கள் Kummi அடிப்பதை நான் வெறுத்தெல்லாம் பேசல, அதிலும் ஒரு முறைப்படுத்தணும்னு நினைக்கிறேன். அதை இந்த Kummi ஆசிரியர்கள் சிலர்லாம் பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையவே அதுக்காக அர்ப்பணிச்சிட்டான். படிச்சு முடிச்சு டாக்டரேட் முடிச்சு ஒரு ப்ரொஃபஷன்ல போய் ஒரு ப்ரொஃபஸரா வேலை செய்யறவங்களுக்கு ஆசிரியருங்கிற பட்டம் எப்படி கிடைக்குதோ அதை போலவே இந்த கலையை கற்றுக் கொடுப்பவர்களுக்கும் ஆசிரியர் என்னும் ஒரு அழகிய அங்கீகாரத்தை இந்த சமூகம் கொடுத்து பார்க்குது. எல்லா சமூகமும் இன்னைக்கு கும்மியாடுறாங்க. அதிலும் குறிப்பா இந்த கொங்கு சமூகமும் இந்த Kummi கலையை வளர்த்தெடுத்ததில் நம் சமூகத்தை சார்ந்த சில ஆசிரியர்களுக்கே அது பொருந்தும்ங்கிறத யாரும் மறந்துட வேண்டாம். ஒரு சில ஆசிரியர்கள் மீது நிறைய அலிகேஷன்ஸ்லாம் இருக்கு. தண்ணி அடிச்சுட்டு வந்து சொல்லித்தரார், அதுக்காக நம்ம எல்லாரையும் பொத்தாம் பொதுவாக சொல்லிட முடியாது இல்லையா? அப்படி தவறு செய்கிறவர்களும் இதை ஒரு அழகிய கலையா அதை ஒரு நெறிப்படுத்தி அதை வந்து இதுக்காகத்தாண்டா நம்ம வாழ்றோம் அப்படிங்கிறத அவங்கெல்லாம் மீண்டும் ஒரு முறை உணர்ந்துக்கணும். இதுக்காக உண்மையாலுமே தன்னுடைய வாழ்நாளையே அர்ப்பணித்த சிலரை மனதார இந்த இளைஞர் கூட்டம் ரசித்து கொண்டே இருக்கும். அதெல்லாம் மாறுபட்ட கருத்து இல்லைங்க. வெளியவே வராம வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு எங்க பொண்ணு சென்னையில் இருக்குதுங்க, ஒர்க் பண்ணிட்டு இருக்குதுங்க, விசேஷத்துக்கெல்லாம் வராதுங்க அப்படிங்கிறது ஒரு பெருமையா கருதி பேசக்கூடிய சூழ்நிலையில இருந்த முன்னோர்களுக்கு மத்தியில், இல்ல ஒரு இளைஞன் வந்து துடிப்பா எதையாவது செஞ்சான்னா இந்த பையனுக்கெல்லாம் வேலை என்ன அப்படிங்கிற ஒரு அவமானத்தையே முள் கிரீடமாய் அந்த இன உணர்வு உள்ள இளைஞர்களுக்கு சூட்டி கொண்டிருந்த முதியோர்களுக்கும் இந்த வள்ளி Kummi வந்ததுக்கு அப்புறம் அழகா நம் தமிழ் முறைப்படி அந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் சீராடை உடுத்தி அவங்கள வந்து எல்லார் முன்னாடியும் ஆட விடுவது ஒரு அழகிய ஒரு போக்கா நான் பார்க்கிறேன். ஆனால் அது அந்தந்த கிராமங்களுக்குள் நடந்தா பரவாயில்லைங்க. இல்ல அந்த பெண்ணோ ஆணோ பிறந்த ஒரு பெரியவங்க இருக்க ஊருக்குள்ள போய் ஆடினா பரவாயில்லைங்க. சில இடங்கள்ல எல்லாம் பார்த்தா யாரோ ஒரு அரசியல் தலைவன் எங்கேயோ இருந்து வர்றான், அவனுக்கு நம் பாரம்பரியம் தெரியாது, கலாச்சாரம் தெரியாது, வள்ளி கும்மின்னா என்னன்னு தெரியாது, ரோட்ல ஆட விட்டுட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டேஜ் போட்டாவது பிள்ளைங்களை கொண்டு போய் ஆட விடலாம். ஏதோ ஒரு காட்சி பொருளை ஆட விடுவது போல ரோட்ல போய் பிள்ளைங்க ஆடிட்டு இருக்குது. அதையெல்லாம் பார்க்கும்போது தாங்க மனசு வலிக்குது. அது எந்த தலைவனா வேணா இருக்கட்டும், ஆளும் கட்சியின் தலைவரா இருக்கட்டும், எதிர்கட்சியின் தலைவரா இருக்கட்டும், மத்தியில் ஆளும் எதிர்கட்சியின் தலைவர்களாக இருக்கட்டும், அரசியலையெல்லாம் கடந்து சிந்திச்சிருவோம். ஸோ அதை அந்த இடத்துலதான் நம்ம வந்து இதை வெறுத்து பார்க்க வேண்டியிருக்குது, என்னடா அப்படி பண்றாங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த மாநாட்டின் நாம் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், எந்த தலைவனுக்கும் கிடைக்காத ஒரு அழகிய அங்கீகாரத்தை இந்த சமூகம் திரு thaniyarasu அவர்களுக்கும் ereswaran அவர்களுக்கும் கொடுத்திருக்கு. ஒருத்தர் அவர் தான் அவர் போக்கையே மாத்திக்கிட்டு நான் சாதி என்பதையே நான் வந்து வெறுக்கிறேன், சாதின்னு சொல்றதே எனக்கு வந்து அவமானமா தெரியுது, கலப்பு திருமண மேடைக்கெல்லாம் போறார். இவரும் அப்படி போனார். ஒரு சில காலகட்டங்கள்ல லைட்டா அதுல டச் பண்ணார். எல்லா மாநாட்டுக்கும் போறது, டிவி விவாதங்கள்ல இது அனைத்துவருக்குமான கட்சி, இது வந்து சாதி ஒழிப்பு தான் எங்கள் முன்னோட்டம்லாம் லைட்டா பேச ஆரம்பிச்சார். அப்புறம் இந்த சமூகத்தில் யார் சொல்லி அவர் வந்து புரிந்துகிட்டாருன்னு தெரியல, அந்த கட்சியில் இருக்கவங்களே சொல்லி சில விஷயங்களை திருத்திக்கிறார். என்னதான் அவர் தனி மனித வாழ்க்கையில ஒரு தொழில் அதிபராக இருந்தாலும் இன்னைக்கு வந்து ஒரு சட்டசபை உறுப்பினரா அவருடைய பணியை ஓரளவு செய்து கொண்டிருக்காருங்கிறது என்னோட நம்பிக்கை. ஸோ அப்படிப்பட்ட சூழல்ல இந்த சமூகம் அவர்களுக்கு கொடுத்த அங்கீகாரத்தை அவர்களெல்லாம் புரிந்து நடந்து கொண்டால் இன்றும் அழகாக இருக்கும்.
இப்போ இந்த மாநாட்டுக்கான நோக்கம் என்ன அப்படிங்கிறத 16,000 இளைஞ பெண்கள் வந்து ஒரு உலக சாதனை படைக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு கூட்டத்தை ஈர்ப்பதற்கான ஒரு செயலா மட்டுமே இருந்தா அது ரொம்ப அழகா இருக்கும். ஆனா அது Kummi அடிப்பது தான் இன உணர்வுன்னும், Kummi அடிச்சிட்டாலே உடனே வந்துட்டு அது ஒரு கெத்துன்னு நினைத்துக்கிற ஒரு மனப்பாங்கு கொஞ்சம் மாறணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். அது ஒரு அழகிய கலை, அது ஒரு கலையா இருக்கணும், எல்லார்கிட்டையும் போய் சேரணும். நிச்சயமா அதில் மாறுபட்ட கருத்தே கிடையாது. ஆனா அந்த Kummi அடிப்பது தான் ஒரு பெருமை அப்படிங்கிறத மறந்து முடிந்தால் அந்த கும்மிகளோடு சேர்த்து போர்க்கலைகள் எதையாவது கற்றுக் கொடுங்க. ஒரு சிலம்பம் கற்றுக் கொடுங்க, ஒரு வாழ்வீச்சு கற்றுக் கொடுங்க. ஏப்பா என்னப்பா நீ பேசிட்டு இருக்கிற, படிப்பறிவை நோக்கி போகாம நீ என்னப்பா என்னமோ கத்தி சண்டை கம்பெல்லாம் கத்துக்க சொல்றேன்னா அது ஒரு மன உறுதியை கொடுக்கும், ஒரு தைரியத்தை கொடுக்கும். யோசிச்சு பாருங்க, பெண்கள் ஒரு 500 1000 பெண்கள் ஆடும் இடத்துல ஒரு 100 இளைஞர்கள் ஒரே மாதிரி கம்பு சுத்தினா அது இன்னும் எவ்வளவு கம்பீரமாகவும் அழகாகவும் இருக்கும். அது போன்ற நிலைமையை உருவாக்குங்க, அது இன்னும் அழகாக இருக்குங்கிறது இளைஞர்களுடைய எண்ண ஓட்டம், இளைஞர்களுடைய எண்ண ஓட்டமா அது இருக்கு. அதைத்தான் இங்க பிரதிபலிக்கிறோம். ஸோ அதைத்தான் நாம மீண்டும் மீண்டும் மன்றாடி கேட்பதெல்லாம் ஒண்ணுதான். பெரிய ஆடியோவா போயிட்டு இருக்குது. யாருக்குமே ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேல ஒரு ஆடியோவை கேட்பது ரொம்ப கடினம். ஆனா அதையும் கடந்து இந்த ஆடியோவை யாராவது முழுமையா கேட்டிருந்தீங்கன்னா அவர்களுக்கெல்லாம் மீண்டும் சிரம் தாழ்ந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் மீண்டும் பதிவு பண்றோம். இந்த சமூகம் ஒரு உழைப்பையும் போரையும் இரு கண்களாய் கொண்டு வாழும் சமூகம். வேளாண்மையையும் போர்க்கலைகளையும் இரு கண்களாய் கொண்டு வாழ்ந்த சமூகம். முன்னாளில் அப்படித்தான் நம்மளுடைய வாழ்வியல் இருக்கு. வரலாறை படிச்சு பார்த்தீங்கன்னாவே அப்படித்தான் நம் சமூகத்தினுடைய வாழ்வியல் இருக்கும். இந்த மண்ணின் பூர்வ குடிகளுள் ஒன்றான முதன்மையான சமூகமா நம் சமூகத்தை கருதலாம். நம்ம மட்டுமே பூர்வ குடின்னு சொல்றதெல்லாம் தாண்டி எல்லாரும் வாழட்டும் இந்த பகுதியில், அதுல எல்லாம் மாறுபட்ட கருத்து இல்லை. நம் சமூகம் ஒரு முதன்மையான சமூகமா இந்த பகுதியில் வாழ்ந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சூழல்ல ஒரு அங்கீகாரத்தை, யாருக்கும் கிடைக்காத அங்கீகாரத்தை திரு ereswaran அவர்களுக்கும் இந்த Kongunadu மக்கள் தேசிய கட்சிக்கும் நம் சமூகம் கொடுத்திருக்கு. அப்படிப்பட்ட சூழல்ல தயவு கூர்ந்து இந்த செய்திகளை எல்லாம் கலந்துக்கோங்க. நிறைவா நான் சொல்ற கருத்து ஒன்னே ஒண்ணுதான். இந்த கட்சி எனக்கு பிடிக்காது, திரு ereswaran அவர்களை எனக்கு பிடிக்காதுன்னு சொல்றவங்க கூட தயவு செஞ்சு இந்த மாநாட்டில் போய் கலந்துக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் இந்த கட்சியின் கொடி எனக்கு பிடிக்காது, இந்த கொள்கை பிடிக்காதுன்னா பச்சை சிவப்பு, நம் சமூகத்தினுடைய கொடியான பச்சை சிவப்பை கையில் ஏந்தி கலந்து கொள்வோம், எந்த தப்பும் கிடையாது. இதுதான் ஐயா நம் கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவையினுடைய கொடியே அதுதானே. நம்ம அந்த கொடியோட போய் கலந்துக்கலாம். எந்த அரசியல் கட்சியில் பயணித்தாலும் அது செருப்பை போல போய் அதை வீட்டுக்குள்ள போகும்போது வாசல்ல செருப்பை கழட்டி வச்சுட்டு போறோம் இல்லையா, அதை போலவே நமக்கான ஒரு பொதுவான கொடியாக பச்சை சிவப்பை எடுத்துக்கலாம். இந்த மாநாட்டில் சென்று தாராளமா கலந்துக்கலாம், எந்த தப்பும் இல்லை. எனக்கு அது பிடிக்காதுங்க, அவங்கள பிடிக்காதுங்க, இவங்களை பிடிக்காதுங்கிற எல்லாம் கடந்துட்டு இன்றும் திமுகவிலேயோ அதிமுகவிலேயோ நமக்காக ஒரு சீட் ஒதுக்குறாங்கன்னா எதை ஒரு பெஞ்ச் மார்க்கா எடுத்து பார்ப்பாங்கன்னா, 2009 நாடாளுமன்ற தேர்தலில் இந்த சமூகம் தனித்து நின்று எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்குது, அதை பார்க்குறாங்க. அதை நம்ம மறுத்துற முடியாது. அதான் உண்மை. எல்லாரும் சொல்லுவான் இந்த சமூகம் வந்து காசு வச்சிருக்குது அப்படி இப்படின்னு நம் சமூகத்தின் மீது வெறுப்பை தூக்கி வீசி எறிவாங்க. ஆனா ஒன்னே ஒன்று மட்டும்தாங்க, நம்மளுடைய மக்கள் தொகை எண்ணிக்கை குறைந்தபட்சம் எடுத்துக்கிட்டாலும் ஒரு 45ல இருந்து ஒரு 50 லட்சம் 60 லட்சமாவது இருக்கும். எல்லா சமூகமும் எனக்கு ஒரு கோடி உனக்கு ஒரு கோடிமா அவ்வளவெல்லாம் போட்டோம்னா தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா 20 கோடி போயிடும். அதெல்லாம் போய் ஒரு அடர்த்தியான ஒரே மாதிரியான வாழ்வியல் கலாச்சாரத்தை கொண்டு ஒரு சமூகம் ஒரு பகுதியில் வாழுதுன்னா அது நம் சமூகம் தான். அதை மறுத்துறவே முடியாது யாராலையும். இன்னைக்கும் நம்மளை வெறுக்கிறவங்க கூட அதை மறுத்துற மாட்டாங்க. நம்மளுடைய மக்கள் தொகை எண்ணிக்கை தான் நமக்கான பெரிய பலமே. பிளஸ் நம்மளுடைய ஒற்றுமையை இன்னும் வளர்த்துக்கிட்டா நம்மை யாராலும் எந்த சூழலாலும் நம்மை தாழ்த்தி விட முடியாது. அதில் ரொம்ப கவனமாக இருப்போம். இந்த Kongunadu மக்கள் தேசிய கட்சி பிடிக்காது, ereswaran ஐ பிடிக்காதுன்னு நினைக்கிறவங்க கூட நீங்க சார்ந்திருக்கக்கூடிய அமைப்பின் கொடியோட போய் அந்த மாநாட்டில் கலந்துக்கலாம். எந்த தப்பும் கிடையாது. யார் வேண்டான்னு சொல்ல போறா? யார் அதை தடுத்துருவா? அந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அந்த தலைவர்களுக்கும் நம்ம இளைஞர்களுடைய மன அழுத்தமா மனக்குமுறலா நம்ம சொன்னது ஒன்னே ஒண்ணுதான். நாம ஆடி பாடி அதை மற்றவனுக்கு காட்சி பொருளா இருந்த சமூகம் இல்ல. நம்ம வீரர்களா, பெண்களே வீரர்களா, வெள்ளையம்மாளுடைய வரலாறுலாம் அப்படித்தான் இருக்கு. பெண்களே வாளெடுத்து போர் புரிந்த ஒரு சமூகம் தான் நம் சமூகம். பின்னாளில் இன்றைய சூழலுக்கு அது நிறைய மாற்றங்கள் அடைந்திருக்கு. அந்த பழைய மரபணுவும் நம்மளுடைய ரத்தத்தில் இல்லை நம்மளுடைய உடம்பின் மரபணுவில் ஏதோ ஒரு இடத்துல ஒளிந்துகிட்டு தான் இருக்குங்கிறதை யாரும் மறந்துட வேண்டாம். இனி வரும் காலங்கள்லையும் நம்ம அரசியல் கடந்து இன உணர்வோட ஒன்னா இருப்போம். அவ்வளவுதான். நன்றி. இந்த ஆடியோ யாராவது முழுமையா கேட்டிருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. ரெண்டாவது விஷயம்,